Hi friends, இது நம்ம Eagle Exam Tips. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது C I S Fல வந்து ட்ரேட்ஸ்மேன் ரெக்ரூட்மெண்ட்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இது மாதிரி வீடியோஸில் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்ளிகேஷன் ஓப்பன் டேட் வந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, க்ளோசிங் டேட் வந்து மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த எக்ஸாம் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஏஜ் வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு வயசு ஆகிருக்கணும், சரிங்களா? இருபத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து ரிலாக்ஸேஷன் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். ரிலாக்ஸேஷன் நம்ம ஓபிசி சர்டிஃபிகேட், எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த education qualification and caste certificate இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுருக்கணும், சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ப்ராப்ளம் வர சான்சஸ் நிறையா இருக்கும், சரிங்களா? அதனால தான் அவங்க ஃபஸ்ட்டு இன்டிமேட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டென்த்து இல்லைன்னா ஐடிஐ பாஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி மூணு வயசாக இருக்கணும். இது வந்து எந்த ஏ அதாவது ஒரு இயர் கொடுத்துருப்பாங்க, கணக்கு கொடுத்துருப்பாங்க. வந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே வந்து இந்த இயர் வந்து கம்ப்ளீட் ஆகும், சரிங்களா? அதாவது இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே நீங்கள் பிறந்தவங்களா இருக்கணும். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருந்தால் நீங்கள் வந்து இந்த relaxation certificate O B C S C S T இது வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ரிலாக்ஸேஷன் வாங்கிக்கலாம். எஸ்சிஎஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம், எக்ஸ் சர்வீஸ் பர்சனுக்கு வந்து மூணு வருஷம், சரிங்களா? இந்த ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு வேகன்சி, சரிங்களா? அது வந்து ஒவ்வொரு ட்ரேட் வைஸாக வந்து பிரிக்கும், male and female and ex serviceman எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக பிரிச்சு தருவாங்க. இது போக நீங்கள் வந்து ஒவ்வொரு ட்ரேட் வைஸாக ஒவ்வொரு உங்கள் கேட்டகரி ஓபிசி எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி கேட்டகரி வைஸாக வந்து வேகன்சி பிரிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு குக்குக்கு பார்த்தோன்னா மேலுக்கு வந்து நானூறு வேக்கண்ட்டும் ஃபீமேலுக்கு வந்து நாற்பத்தி நாலு வேக்கண்ட்டு, மொத்தம் வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் பார்த்தோன்னா நாற்பத்தி ஒம்பது வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து குக்குக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு வேக்கண்ட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து காப்லர். காப்லருக்கு வந்து மேலுக்கு ஏழு வேக்கண்ட்டும் ஃபீமேலுக்கு ஒரு வேக்கண்ட்டும், சரிங்களா? எக்ஸ் சர்வீஸ் பர்சனுக்கு ஒரு வேக்கண்ட்டு, மொத்தம் ஒம்பது வேக்கண்ட் வந்து இதுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டெய்லர். டெய்லருக்கு வந்து பத்தொம்போது வேக்கண்ட்டு மேலுக்கு, ஃபீமேலுக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, எக்ஸ் சர்வீஸ் பர்சன் வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, மொத்தம் இருபத்தி மூணு வேக்கண்ட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்பர். பார்பருக்கு வந்து மேலுக்கு வந்து நூற்றி அறுபத்தி மூணு வேக்கண்ட்டும் ஃபீமேலுக்கு வந்து பதினேழு வேக்கண்ட்டும் எக்ஸ் சர்வீஸ் பெண்ணுக்கு வந்து பத்தொம்போது வேக்கண்ட்டும் மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூற்றொம்பது வேக்கண்ட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வாசர்மேன். வாசர்மேன் வந்து மேலுக்கு வந்து இரநூத்தி பன்னெண்டு வேக்கண்ட்டு, ஃபீமேலுக்கு வந்து இருபத்தி நாலு வேக்கண்ட்டு, எக்ஸ் சர்வீஸ் பர்சன் வந்து இருபத்தி ஆறு வேக்கண்ட்டு, மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேக்கண்ட்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்வைப்பர். ஸ்வைப்பருக்கு வந்து மேலுக்கு வந்து நூற்றி இருபத்தி மூணு வேக்கண்ட்டு, ஃபீமேலுக்கு வந்து பதினாலு வேக்கண்ட்டு, எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பதினஞ்சு வேக்கண்ட்டு, மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கண்ட்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பெயிண்டர். பெயிண்டர் வந்து மேலுக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, ஃபீமேல் வேக்கண்ட்டு கிடையாது, எக்ஸ் சர்வீஸ் பர்சனுக்கும் வேக்கண்ட் கிடையாது. மொத்தமே பெயிண்டருக்கு வந்து ரெண்டே ரெண்டு வேக்கண்ட் தான், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து கார்பெண்டர். கார்பெண்டருக்கு வந்து மேலுக்கு ஏழு வேக்கண்ட்டு, ஃபீமேலில் ஒரு வேக்கண்ட்டு, எக்ஸர்வீஸ்மேனில் ஒரு வேக்கண்ட்டு. மொத்தம் வந்து கார்பெண்டருக்கு ஒம்பது வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட்டு எலக்ட்ரிஷியன். எலக்ட்ரிஷியன் வந்து மேலுக்கு நாலு வேக்கண்ட்டு, ஃபீமேல் வேக்கண்ட் கிடையாது, எக்ஸர்வீஸ்மேன் வேக்கண்ட் கிடையாது. மொத்தம் வந்து நாலு வேக்கண்ட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து மாலி. மாலிக்கு வந்து நாலு வேக்கண்ட்டு மேலுக்கு, ஃபீமேல் வேக்கண்ட் கிடையாது, எக்ஸர்வீஸ்மேனும் வேக்கண்ட்டும் கிடையாது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து வெல்டர். வெல்டருக்கு வந்து மேலுக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, ஃபீமேல் வேக்கண்ட் கிடையாது, எக்ஸர்வீஸ்மேனும் கிடையாது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சார்ஜ் மெக். சார்ஜ் மெக் வந்து மேலுக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, ஃபீமேல் கிடையாது, எக்ஸர்வீஸ்மேனும் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து அட்டண்டன்ட். அட்டண்டன்ட்டுக்கு வந்து மேலுக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, ஃபீமேல் வேக்கண்ட் கிடையாது, எக்ஸர்வீஸ்மேன் வேக்கண்ட்டு கிடையாது. மொத்தமாக மேலுக்குரிய வேக்கண்ட் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வேக்கண்ட்டு, ஃபீமேலுக்கு வந்து நூற்றி மூணு வேக்கண்ட்டும், சரிங்களா? எக்ஸர்வீஸ் பர்சன் வந்து நூற்றி பதிமூணு வேக்கண்ட்டு. மொத்த வேக்கண்ட் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு வேக்கண்ட், சரிங்களா? ஒவ்வொரு ட்ரேடுலையும் நம்ம கேட்டகரி வைஸ் வந்து எவ்வளோ வேக்கண்ட் வந்து அலாட் பண்ணிக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து கேட்டகரி வைஸ் வேக்கண்ட் வந்து சதர்ன் செக்டார் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மேக்ஸிமம் வந்து சதர்ன் செக்டாரில் இருக்கீங்க, சரிங்களா? இப்போ ட்ரேட் வைஸாக பார்க்கலாம். ட்ரேட் வைஸாக பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து கான்ஸ்டபிள் குக்கு. குக்குக்கு வந்து யூஆருக்கு வந்து முப்பத்தி மூணு வேக்கண்ட்டு, எஸ்சிக்கு வந்து பதிமூணு வேக்கண்ட்டு, எஸ்டிக்கு ஏழு வேக்கண்ட்டு, ஓபிசிக்கு வந்து இருபத்தி ரெண்டு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ்க்கு வந்து எட்டு வேக்கண்ட்டு. மொத்தம் வந்து குக்குக்கு சதர்ன் ரீஜன், நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து சதர்ன் ரீஜன், நல்லா பார்த்துக்கோங்க. டோட்டல் வந்து எண்பத்தி மூணு வேக்கண்ட்டு சதர்ன் ரீஜனுக்கு குக்குக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து காப்லர். காப்லருக்கு வந்து யூஆருக்கு ஒரு வேக்கண்ட்டு, எஸ்சிக்கு வேக்கண்ட் கிடையாது, எஸ்டிக்கு ஒரு வேக்கண்ட்டு, ஓபிசி கிடையாது, இடபிள்யூஎஸ் கிடையாது. மொத்தம் வந்து காப்லருக்கு ரெண்டே ரெண்டு வேக்கண்ட், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து டெய்லர். டெய்லருக்கு வந்து யூஆருக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, எஸ்சிக்கு ஒரு வேக்கண்ட்டு, எஸ்டிக்கு வேக்கண்ட் கிடையாது, ஓபிசிக்கு மூணு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ்க்கு வந்து வேக்கண்ட் கிடையாது, சரிங்களா? மொத்தம் வந்து டெய்லருக்கு வந்து ஆறு வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்பர். பார்பருக்கு வந்து யூஆருக்கு வந்து பதினாலு வேக்கண்ட்டு, எஸ்சிக்கு பதினோரு வேக்கண்ட்டு, எஸ்டிக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, ஓபிசி ஒம்பது வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ்க்கு வந்து மூணு வேக்கண்ட்டு. மொத்தம் பார்பருக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து வாஷர்மேன். வாஷர்மேனுக்கு வந்து யூஆருக்கு வந்து பதினாறு வேக்கண்ட்டு, எஸ்சிக்கு வந்து ஏழு வேக்கண்ட்டு, எஸ்டிக்கு மூணு வேக்கண்ட்டு, ஓபிசிக்கு வந்து பன்னெண்டு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ் வந்து அஞ்சு வேக்கண்ட்டு. மொத்தம் வந்து வாஷர்மேனுக்கு வந்து நாற்பத்தி மூணு வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஸ்வைப்பர். ஸ்வைப்பருக்கு வந்து யூஆருக்கு வந்து ஒம்பது வேக்கண்ட்டு, எஸ்சிக்கு நாலு வேக்கண்ட்டு, எஸ்டிக்கு மூணு வேக்கண்ட்டு, ஓபிசிக்கு ஏழு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ்க்கு மூணு வேக்கண்ட்டு. மொத்தம் வந்து ஸ்வைப்பருக்கு வந்து இருபத்தி ஆறு வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பெயிண்டர். பெயிண்டருக்கு வந்து யூஆருக்கு ஒரு வேக்கண்ட்டு, மிச்சம் யாருக்குமே வேக்கண்ட் கிடையாது, எந்த கேட்டகரியும் வேக்கண்ட் கிடையாது, சரிங்களா? You are மட்டும்தான், மொத்தம் ஒரு வேக்கண்ட் தான் பெயிண்டருக்கு. நெக்ஸ்ட் வந்து கார்பெண்டர். கார்பெண்டருக்கு வந்து யூஆருக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, மற்ற கேட்டகரியில் வேக்கண்ட் கிடையாது, சரிங்களா? மொத்தம் ஒரு வேக்கண்ட் தான் கார்பெண்டருக்கு சதர்ன் செக்டாரில். நெக்ஸ்ட் ட்ரேட் வந்து எலக்ட்ரிஷியன். எலக்ட்ரிஷியன் வந்து யூஆருக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, நெக்ஸ்ட்டு எஸ்சிக்கு வேக்கண்ட் கிடையாது, எஸ்டிக்கு கிடையாது, ஓபிசிக்கு ஒரு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ் வேக்கண்ட் கிடையாது. மொத்தம் எலக்ட்ரிஷியன் வந்து ரெண்டே ரெண்டு வேக்கண்ட் தான். நெக்ஸ்ட் வந்து மாலி. மாலிக்கு வந்து யூஆருக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, நெக்ஸ்ட்டு ஓபிசி ஒரு வேக்கண்ட்டு, மொத்தமே ரெண்டு வேக்கண்ட் தான், சரிங்களா இதுக்கு. நெக்ஸ்ட் வந்து வெல்டர். வெல்டருக்கு வந்து ஓபிசி சாரி யூஆருக்கு வந்து sorry welder and charge mech அட்டண்டன்ட் இது எதுக்குமே வந்து சதர்ன் செக்டாரில் வேக்கன்ட் கிடையாது, சரிங்களா? இந்த மூணு போஸ்ட்டுமே வேக்கன்ட் கிடையாது. வெல்டர், சார்ஜ் மெக், அட்டண்டன்ட் மூணுத்துக்குமே ஜீரோ வேக்கண்ட். நெக்ஸ்ட் உமன்ஸுக்கு பார்த்தோம்னா உமன்ஸுக்கு வந்து குக்குக்கு வந்து யூஆரில் நாலு வேக்கண்ட்டு, எஸ்சி ஒரு வேக்கண்ட்டு, எஸ்டி ஒரு வேக்கண்ட்டு, ஓபிசி ரெண்டு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸ் வந்து ஒரு வேக்கண்ட்டு. மொத்த குக்குக்கு வந்து ஃபீமேலில் ஒம்பது வேக்கண்ட்டு. காப்லர் காப்லருக்கு வந்து வேக்கண்ட் கிடையாது, ஃபீமேலுக்கு வேக்கண்ட் கிடையாது. டெய்லருக்கு வந்து யூஆரில் மட்டும் ஒரே ஒரு வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்பர் பார்பருக்கு வந்து யூஆரில் ரெண்டு வேக்கண்ட்டு, எஸ்சியில் ஒரு வேக்கண்ட்டு, எஸ்டியில் வேக்கண்ட் கிடையாது, ஓபிசியில் ஒரு வேக்கண்ட்டு. மொத்தம் பார்பருக்கு ஃபீமேலில் நாலு வேக்கண்ட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து வாஷர்மேன் வாஷர்மேன் வந்து யூஆரில் ரெண்டு வேக்கண்ட்டு, எஸ்சியில் ஒரு வேக்கண்ட்டு, எஸ்டியில் வேக்கண்ட் கிடையாது, ஓபிசியில் ஒரு வேக்கண்ட்டு, இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கண்ட்டு. மொத்தம் வந்து வாஷர்மேனுக்கு வந்து ஃபீமேலுக்கு வந்து அஞ்சு வேக்கண்ட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து கார்பெண்டர் கார்பெண்டருக்கு வந்து எஸ்டியில் மட்டும் ஒரே ஒரு வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஸ்வைப்பர் ஸ்வைப்பரில் வந்து யூஆரில் வந்து வேக்கண்ட் கிடையாது, ஓபிசிக்கு மட்டுமே ரெண்டு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஓபிசி கேண்டிடேட் மட்டும் ஸ்வைப்பருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். Next ex serviceman ex serviceman வந்து கான்ஸ்டபிள் குக்குக்கு வந்து நாற்பத்தி ஒம்பது வேக்கண்ட்டு, காப்லருக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு, டெய்லருக்கு வந்து ரெண்டு வேக்கண்ட்டு, பார்பருக்கு வந்து பத்தொம்போது வேக்கண்ட்டு, வாஷர்மேனுக்கு வந்து இருபத்தி ஆறு வேக்கண்ட்டு, ஸ்வைப்பருக்கு வந்து பதினஞ்சு வேக்கண்ட்டு, கார்பெண்டருக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு. மொத்தம் எக்ஸர்வீஸ் பர்சனுக்கு வந்து நூற்றி பதிமூணு வேக்கண்ட்டு, சரிங்களா? ரிட்டன் எக்ஸாம் பற்றி பார்த்துடலாம். ரிட்டன் எக்ஸாம் எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பிஇடி பிஎஸ்டி எல்லாமே முடிச்சிருவீங்க. பிஇடி பிஎஸ்டி ட்ரேடு எல்லாம் முடித்த பிறகு லாஸ்ட்டில் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வரும், சரிங்களா? இந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸ்டு இல்லைன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு வந்து வரும். மொத்தம் வந்து நூறு மார்க்கு நூறு கொஸ்டின், சரிங்களா? ரெண்டு மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். இது வந்து எஸ்எஸ்சி பேஸில் தான் இந்த எக்ஸாம் நடக்கும். கண்டிப்பாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கொஸ்டின் பார்ட்டு தான் இருக்கும். ஒன்று ஜிகே பார்ட்டு, இன்னொன்று வந்து மேக்ஸு, ரீசனிங்கு, இங்கிலீஷ், சரிங்களா? நாலே பார்ட்டு தான் இருக்கும் உங்களுக்கு வந்து. இந்த நாலு பார்ட்டுக்குள்ளே மிங்கிளாகி கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? மொத்தம் வந்து நூறு கொஸ்டின் தான், சரிங்களா? இதில் வந்து no negative mark negative mark கிடையாது. ஆனால் நார்மலைசேஷன் உண்டு, சரிங்களா? அதனால் பெனிஃபிட் இருக்கும் நிறையா. எல்லாம் அப்ளை பண்ணி எழுதி பாருங்கள், சரிங்களா? இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா எப்படி படிக்கிறது, என்னென்ன அந்த பார்ட்டில் வந்து இம்பார்ட்டன்ட் எல்லாமே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது வந்து மினிமம் பர்சன்டேஜ், பாசிங் பர்சன்டேஜ் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா U R, E W S and ex service person முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுக்கணும். அதாவது நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் வந்து நீங்கள் எடுக்கணும். ஓபிசி எஸ்சி எஸ்டி வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், அதாவது முப்பத்தி மூணு மார்க் வந்து நூற்றுக்கு நீங்கள் எடுக்கணும். எடுத்தால் வந்து இது வந்து பாஸ் பர்சன்டேஜ், அதாவது பாஸ் பர்சன்டேஜ்னால் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை வந்து கூப்பிடுவாங்க. இது வந்து ஃபைனல் மார்க் கிடையாது, சரிங்களா? அதான் அவங்க கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நோட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஒரு பேரா மாதிரி இருக்கு பாருங்கள், ரீட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதாவது you are E W S ex service person முப்பத்தஞ்சு பர்சன்டேஜும் எஸ்சி எஸ்டி வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ்ன்றது நெக்ஸ்ட் லெவல் ஷார்ட் லிஸ்ட்டே தவிர இது வந்து ஃபைனல் கட் ஆஃப் கிடையாதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஈஸியான எக்ஸாம் தான். எஸ்எஸ்சியோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஈஸியான எக்ஸாம். ஏன்னா இதில் மைனஸ் மைனஸ் மார்க் கிடையாது, உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது, அண்டு நார்மலைசேஷன் உண்டு, சரிங்களா? இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான எக்ஸாமும் கூட. எல்லாருமே அப்ளை பண்ணி எழுதுங்க, சரிங்களா? கட் ஆஃப் பற்றிலாம் பெருசாக யாரும் ஒரி பண்ணிக்காங்க, சரிங்களா? இவங்க முப்பத்தஞ்சு மார்க் ஒரு கேட்டகரிக்கும் முப்பத்தி மூணு மார்க் ஒரு கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்கன்னா இதில் வந்து ஒரு ப்ளஸ் ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் வரைக்கும் தான் ஏறும். அது வரைக்கும் அதுக்கு மேலே அதெல்லாம் ஏறாது. ஏன்னா ஒரு ட்ரேடுக்கும் ஷார்ட் லிஸ்ட் இருக்கும், சரிங்களா?
அதனால் எல்லாமே அப்ளை பண்ணி தாராளமாக எழுதலாம், சரிங்களா? இதுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து எப்படி இருக்கும் பார்த்தோன்னா, மேலுக்கு வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து ஆறரை நிமிஷத்தில் வந்து ஓடணும், சரிங்களா? ஃபீமேலுக்கு வந்து எட்நூறு மீட்டர் வந்து நாலு நிமிஷத்தில் வந்து கிராஸ் பண்ணணும். எக்ஸர்வீஸ் பர்சன் வந்து ஃபிசிக்கல் வந்து கிடையாது, சரிங்களா? வெறும் பிஎஸ்டி மட்டும்தான். பிஎஸ்டினா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், அதாவது ஹைட்டு வெயிட் மெஷர்மெண்ட் அது மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? இந்த ஒரே ஒரு ஈவெண்ட் மட்டும்தான். ஸோ இதனால் பெருசாக வந்து ஒரி பண்ணுற அளவுக்கு பெரிய ஈவெண்ட் கிடையாது, சரிங்களா? ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஆறு நிமிஷன்றது நார்மல் தான், சரிங்களா? இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிடி பிஎஸ்டி நடக்கும், ரெண்டாவது வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும், மூணாவது வந்து ட்ரேட் டெஸ்ட் நடக்கும், நாலாவது வந்து ரிட்டன் எக்ஸாம், அடுத்து மெடிக்கல் எக்ஸாம் வந்து லாஸ்ட்டில் நடக்கும். இது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து ஃபைனலாக ஒரு ஷார்ட் லிஸ்ட் வந்து மெரிட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் எல்லாமே போஸ்டிங் கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் என்னென்ன ட்ரேட் கேட்டகரியில் வந்து செலக்ட் ஆகிறீங்களோ அதுபடி வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, சரிங்களா? பே ஸ்கேல் உங்களுக்கான ஸ்டார்டிங் பே ஸ்கேல் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்கும், சரிங்களா? இது வந்து லெவல் த்ரீ பே ஸ்கேல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தோன்னா S C S T and ex service பர்சனுக்கு அண்டு உமன் இவங்க வந்து ஃபீஸ் கிடையாது. அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நூறுரூவா வந்து ஃபீஸ் கட்டணும், சரிங்களா? இந்த எக்ஸாம் பொறுத்த மட்டும் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாம், சரிங்களா? இது வந்து நீங்கள் மார்க் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ரிட்டனில் ஏற்றுறீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் உங்க கூட வரும். ஃபிசிக்கலும் சரி ட்ரேடும் சரி இதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. நீங்கள் வந்து ரிட்டனில் எவ்வளோக்கு எவ்வளோ வேணால் ரிட்டன் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வரும். மிச்சம் எதுக்குமே உங்களுக்கு வந்து மார்க் கிடையாது, சரிங்களா? போனஸ் மார்க் இந்த ட்ரேடுக்கும் இதுக்கும் எதுக்குமே உங்களுக்கு மார்க் கிடையாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ரிட்டனில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிட்டனில் வந்து மைனஸ் மார்க் கிடையாது, வித் நார்மலைசேஷன் உண்டு, சரிங்களா? அதனால் ரிட்டனில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். ஒரு செவன்ட்டி ப்ளஸ் வரைக்கும் ஸ்கோர் பண்ணுங்கள். செவன்ட்டி ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க, நீங்கள் கேட்ட ட்ரேட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து ரிட்டனில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள், ரிட்டன் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு ட்ரேடு இந்த ஃபிசிக்கல் பற்றிலாம் பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே ஈஸியான ஈவெண்ட் தான், சரிங்களா? Okay, thank you. இது மாதிரி வீடியோஸ்லாம் வந்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா?